உங்களின் விருப்பம் போல் துணை அமைய தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ்.
மக்கள் கைக்கு அதிகமான ரேட்டுக்கு போகுது. ஆனால் ஆட்டு பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு கம்மியான ரேட் இருக்குது. இப்போ மீட் பிஸ்னஸ் போகிறப்ப சவால்கள் இருந்ததுக்கு, நிறைய சவால்கள் இருந்தது. ஆமாம் ஆமாம், கூட்டம் வரக்கூடாதுன்னு ரேட்டை ஏற்றுனேன்.
இது என்ன சார் புதுசாக இருக்கே சார். இப்போ ஆஃப்லைன் பண்ணுறதுக்கும் ஆன்லைன் மாற்றுறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது?
அல்டிமேட்டாக பணம் வருது. பணம் வந்தால் எல்லாத்துக்கும் சந்தோஷம் தான். அடுத்த வருஷம் ஃபிஃப்டி க்ரோஸ் போகலான்னு ஒரு பிளான்.
இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிஸ்னஸ் சக்ஸஸ் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஆடு வளர்ப்பில் ஈடுபட்டு இருந்த ஒருத்தர் அதை வந்து ஐம்பது கோடி ரூபா டேர்ன் ஓவர் தரக்கூடிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் மீட் பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. அதை எப்படி பண்ணார், அதில் உள்ள சவால்கள் என்ன, இப்படி பல்வேறு விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களுடைய மீட் ஷாப் பிஸ்னஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களை பற்றியும் உங்களுடைய ஆடு வளர்ப்பு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நான் என் பேர் செல்வராஜுங்க, சிவில் இன்ஜினியர். நான் ஃபிஃப்டீன் இயர்ஸாக நான் வந்து navaladi goat farm அப்படின்ட்டு இங்கே ஈரோடு மாவட்டம் ஓடத்துறை வில்லேஜ், கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் இருக்க ஓடத்துறை வில்லேஜில் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய மீட் ஷாப்போட பிராண்ட் நேம் வந்து க வில்லேஜ் மீட் ஷாப், கிராமத்து கறிக்கடை. கிராமத்து கறிக்கடைன்னு ஏன் வச்சோம்னா, கிராமத்தில் இருக்க மாதிரியே கறியை நகரத்துலேயும் சேர்த்தணும் coimbatore ஃபுல்லாக அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் அந்த பேரை செலக்ட் பண்ணோம். ஏன் நான் அந்த பிஸ்னஸ் போனேன்னா, ஆடு வந்து வளர்த்தி விற்கிறதுல நிறைய சவால்கள் இருக்குது. நம்மகிட்ட அதிகமான ப்ரொடக்ஷன் இருக்கப்ப நல்ல ரேட் கிடைக்கிறது இல்லை. ரெண்டாவது, நம்மகிட்ட கம்மியான ப்ரொடக்ஷன் இருக்கிறப்ப நம்மளால் நல்ல ரேட் கிடைக்குது. ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்த்தா எங்களுக்கு லாபம் வந்து சரியாக வரல. ஸோ வந்து ரொம்ப குறைவாக தான் வருமானம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. காரணம், இடைத்தரகர்களே எல்லாம் சாப்பிட்றாங்க. எங்கிட்டேருந்து வாங்கி ஒரு ரேட்டுக்கு விற்கிறாங்க, அங்கேருந்து வாங்கி ஒரு ரேட்டு. மூணாவது, மக்கள் கடை, மக்கள் கைக்கு அதிகமான ரேட்டுக்கு போகுது. ஆனால் ஆட்டு பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு கம்மியான ரேட் இருக்குது. ஸோ அந்த இடையில் இருக்கிற ப்ராப்ளம்லாம் இருக்குதுன்னா நம்மளே நேரடியாக பண்ணால் அந்த லாபம்லாம் நமக்கே வந்துடும். நம்ம வேல்யூ ஆர்டர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் வந்து வில்லேஜ் மீட் ஷாப், கிராமத்து கறிக்கடைங்கிற பிராண்டில் நாங்கள் coimbatore ஃபுல்லாக ஆன்லைனில் மீட் கொடுக்குறோம்.
இந்த ஆடு விற்பனையில் பல்வேறு சவால்கள் இருக்கிறதாவும் அதை வந்து சமாளிக்க முடியாமல் தான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சதா சொன்னீங்க. பிஸ்னஸ் ஆரம்பித்தா சக்ஸஸ்ஃபுல்லாக போகும் அப்படின்னு எந்த பாயிண்டில் முடிவு பண்ணீங்க? அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் எப்படி ஆரம்பிச்சீங்க?
இல்லை, நான் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஸ்டுடியோ வச்சுருக்கேங்க, ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கேன், ஃபைனான்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு பிஸ்னஸில் அனுபவம் இருக்குது. இந்த ஆடு வளர்ப்புங்கிறது ஒரு ஆர்வத்தில் பண்ணதான். பரம்பரை விவசாய ஃபேமிலினால் நாங்கள் ஆர்வத்தில் பண்ணதானே ஒழிஞ்சு இந்த ஆடு வளர்ப்பை நாங்கள் வருமானத்துக்காண்டி பண்ணல. மெயினாக நல்ல குப்பை கிடைக்கும், நம்ம தோப்புக்கெல்லாம் நல்ல குப்பை கிடைக்கும். நம்ம இதே ஸ்டால் ஃபெட் போட்டு வளர்த்துறப்ப யூரின்னு ரெண்டும் கலந்து வரும், நல்லாயிருக்கும். அதுக்காண்டி தான் ஒரு இதில் ஆரம்பித்தோம். ஒரு லாப நோக்கிலாம் ஃபஸ்ட்டு உண்மையிலே ஆரம்பிக்கல. அப்புறம் போக போக தான் ரைட்டு சரி அப்படின்ட்டு அடுத்த ஜென்ரேஷன்லாம் வந்தாங்க. கொரோனா வந்துச்சு, மீட்டுக்கு ரேட்டு நல்லா ரேட்டு வந்துச்சு. ஸோ நம்ம ஏன் மீட், நம்ம தான் ஆடே வச்சிட்ருக்கிறோம், ஆடு வாங்குறோம், எவ்வளோ வேணாலும் நம்மளால் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும், ஏன் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஜென்ரேஷனோட சன் இன்லா சன்னு டாட்டர் இவங்கெல்லாம் வந்து நம்ம யங் ஜென்ரேஷனோட ஐடியா, ஃபேமிலி சப்போர்ட் எல்லாம் சேர்ந்து தான் இந்த நான் பிஸ்னஸ்க்கு போனதுக்கு காரணம்.
சார், இப்போ பிஸ்னஸ்ன்னு போகும்போது அதில் பிரச்சனைகளும் இருக்கும்.
ம்.
நீங்கள் ஆடு வளர்ப்பில் எவ்வளோ பிரச்சனைகள் சந்திச்சிங்களோ அதே மாதிரி மீட் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லும்போது அதில் பல சவால்கள் இருக்குது.
கரெக்டு.
அது பிகினிங்கில் என்னென்ன சவால்கள்லாம் இருந்துச்சு, அதை எப்படி ஓவர் கம்
இப்போ மீட் பிஸ்னஸ் போகிறப்ப சவால்கள் இருந்ததுங்க, நிறைய சவால்கள் இருந்தது. ஃபஸ்ட்டு லேபருங்க. லேபர் அதாவது ஸ்கில்டு லேபர் வேணும். இந்த ஆட்டு தோல் உரிக்கிறது, கட் பண்ணுறது, ஆட்டை பிரிக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்கில்டு லேபர் வேணும். அது பெரிய சவாலாக இருந்துச்சுங்க. எனக்கு வந்து சவால்னால் பேட் ப்ராப்ளம், குட் ப்ராப்ளம் ரெண்டு சொல்லுவாங்க. எனக்கு வந்து குட் ப்ராப்ளம் தான் அதிகமாக இருந்துச்சு. என்னென்னா நிறைய க்ரௌடு வந்துட்டாங்க, ஓவர் க்ரௌடு. அந்த க்ரௌடுக்கு ஈக்குவலாக என்னால் பர்ச்சேஸ் பண்ண முடியல. அந்த க்ரௌடை ஜமாளிக்கிற அளவுக்கு என்னால் ஸ்கில்டு லேபர் பிடிக்க முடியல. ஸோ வந்து க்ரௌடை கம்மி பண்ணணும் அப்படிங்கிற நிலைமைக்கெலாம் வந்தோம். ஒரு நேரத்தில் வேண்டாம், அந்த க்ரௌடே வேண்டாம், நம்மளால் முடிக்க முடியாது அப்படின்னு. இது குட் ப்ராப்ளம் தான். இதை சால்வ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு.
இந்த ப்ராப்ளத்தை எப்படி சார் சால்வ் பண்ணீங்க? அப்புறம்
இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ண நிறைய விளம்பரம் கொடுத்து ஆள்களை பிடிச்சேங்க. இதுக்கு ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் கறி ரேட்டை ஏற்றினோம். ரேட்டை ஏற்றினோன்னே கூட்டம் கொஞ்சம் கம்மியாச்சு. இது ரெண்டையும் கரெக்ட் பண்ணி அப்புறம் எல்லாம் சால்வ் பண்ணி ரெடியானதுக்கப்புறம் தான் மறுபடியும் ரேட்டையும் கம்மி பண்ணி ஆளுகளையும் பிடிச்சி மறுபடியும் நம்ம ரன் பண்ணோம்.
ஒரு ரேட்டை வந்து கூட்டம் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஏற்றுனீங்களா?
ஆமாம் ஆமாம், கூட்டம் வரக்கூடாதுன்னு ரேட்டை ஏற்றணும்.
இது என்ன சார் புதுசாக இருக்கே சார். கூட்டம் வரணும்னு சொல்லி நிறைய பேர் ரேட்டை கம்மி பண்ணுவாங்க, நீங்கள் கூட்டம் ஏ ஆ
எங்களால் முடியலைங்க. ஏன்னா குவாலிட்டியாக இப்போ எதை வேணால் எந்த கறி வேணாலும் எங்களால் போட முடியாதுல்ல.
ஆ ஆ
இந்த பத்து மாதம் குட்டியாக பிடிக்கணும்னா இப்போ நான் எவ்வளோ வேணாலும் பண்ணுவேன். எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு நாலு வருஷம். அந்த ஸ்டேஜில் நான் என்ன ஆட்டுக்குட்டி கொடுத்தா போதும் அப்படிங்கிற கண்டிஷனில் தான் நான் போகிறேன்.
ம்.
எங்கள் ஆட்டுக்குட்டியும் ப்ரொடக்ஷன் பண்ண முடியல, வாங்கவும் முடியல. அப்போ எனக்கு கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு. கொரோனா செகண்ட் லாக்டவுன், தேர்ட் லாக்டவுனில் பயங்கர எல்லாருமே வீட்டில் இருந்தாங்க. எல்லாருமே கறிக்கடைக்கு பாத்திரத்தை எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எங்களுக்கு ஆப்பும் ரெடி ஆகலை. ஆப்பில் போட்டு அந்த ஹோம் டெலிவரி எங்களால் சக்ஸஸ் பண்ண முடியல. இப்போ மாதிரி இருந்தேன்னா எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் சமாளிச்சிருவேன். ஏன்னா அனுபவம் ஆயிடுச்சு, ஆள் டீம் ரெடி ஆகிட்டாங்க.
சார், இப்போ உங்கள் பிஸ்னஸ் ஆன்லைனாக மாற்றிட்டு தான் சொன்னீங்க. அது எவ்வளோ நாள் ஆச்சு?
ம்.
இப்போ ஆஃப்லைன் பண்ணுறதுக்கும் ஆன்லைன் மாற்றுறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது?
ஆஃப்லைனுக்கு ஆன்லைனுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால், நிறைய பேர் ஆ ஆன்லைனை நம்ப மாட்டாங்க. கறி எப்படி வருது, நம்ம சொல்கிற மாதிரி வருமா, நம்ம சொல்கிற மாதிரி கட்டிங்கில் இருக்குமா, நம்பவே மாட்டாங்க. முக்கியமாக லேடிஸ் நம்ப மாட்டாங்க. நாங்கள் நம்ப வச்சோம். எப்படி நம்ப வச்சோம்னா, ஏன்னா எங்கள் கடைக்கு வர்ற கஸ்டமர்களே மாற்றணும். நீங்கள் ஆன்லைனில் அம்மா நீங்கள் போடுங்க, அவங்க போட்டுட்டு அவங்களே ரெஃபரன்ஸ் கொடுத்தாங்க.
ஆன்லைன்.
அவங்களே பக்கத்தில் coimbatore எல்லாமே அப்பார்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும்.
ம்.
உங்களுக்கு ஒரு லேடிஸ் நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணால் அவங்க பத்து பேர்த்த பேசுவாங்க. இப்படியே எங்களுக்கு வேல்யூ அது கஸ்டமர் ஆட் ஆனாங்க.
சார், இப்போ ஒரு ஐம்பது ஆடோட இந்த பண்ணையை ஆரம்பிச்சதா சொல்லியிருந்தீங்க.
ம்.
ஐம்பது ஆடுலேருந்து இப்போ ஐம்பது கோடி ரூபா டேர்ன் ஓவர் வரக்கூடிய அளவுக்கு அந்த பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணியிருக்கீங்க இந்த ஒரு நாலு வருஷத்தில்.
ம். ம்.
இது எப்படி சார் ஃபீல் பண்ணுறீங்க?
முன்னாடி வந்து நான் இப்போ ஆட்டு பண்ணை மட்டும் வச்சுருக்கப்போ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் எல்லாம் கம்மியாக இருந்துச்சு.
தோட்டத்துக்கு வந்துட்டு அப்படியே ஜாலியாக இருந்துட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா coimbatore லேயே ஒரு பாதி நாள் இருக்க மாதிரி இருக்குது. மேக்ஸிமம் நான் எயிட்டி பர்சன்ட் அங்கே தான் இருக்கேன். நிறைய ஒர்க் இருக்குது. ஆனால் நம்ம பணம் வருது, நிறைய பேர் வந்து நம்ம நல்ல கறி கிடைக்குது, நிறையா இல்லை இவங்கெல்லாம் வந்து கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து நல்லா இருக்குது சார், பரவாயில்ல நீங்கள் கோபியிலேருந்து வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அல்டிமேட்டாக பணம் வருது, பணம் வந்தால் எல்லாத்துக்கும் சந்தோஷம் தான்.
உங்களோட மீட் ஷாப்புக்கு உங்கள் பண்ணையிலேருந்து மட்டும் தான் ஆடுகள் போதா எப்படி சார் இது?
ஃபஸ்ட்டு கடைக்கு எங்கள் பண்ணையில் இருக்கிறது சரியாக இருந்தது. ஒரு ஒரு ஒன் இயர் எங்கள் பண்ணையில் இருக்கிறத வச்சு தான் மேனேஜ் பண்ணோம். அப்படி தான் போயிட்டு இருந்தது. அப்புறம் வந்து அங்கே பிஸ்னஸ் நல்லா பிஸியாக போக போக அடுத்த கடையை ஆரம்பித்தோம், அதுக்கடுத்த கடையை ஆரம்பித்தோம். மூணு கடைங்கிறப்ப எங்களால் பண்ணையிலிருந்து போக முடியல. அப்புறம் இந்த மழை கால பனிக்காலத்தில் நாங்கள் ஸ்டாக்கை கம்மி பண்ணுறோம். இந்த டைம் எங்களால் மேனேஜ் பண்ண முடியல. ஸோ வந்து நாங்கள் வந்து கர்நாடகா இருந்து ஃபுல்லாக எங்களுக்கு ஆடு வருது. அதை எங்கள் பண்ணையிலேயே வச்சு ஒரு வாரம் பத்து நாள் மேனேஜ் பண்ணிக்குவோம். இங்கேருந்து நாங்கள் அனுப்பிச்சிடுறோம் ஷாப்புக்கு. அடுத்தடுத்து இப்போ ஆன்லைனாக ஆரம்பித்து பிஸியாக போகுது.
நீங்களே ஆடு வளர்த்து அதை வந்து ஒரு ஒரு பியூராக வச்சுருந்து அதை வந்து மீட் ஷாப் கொண்டு போகும்போது உங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் இருக்கும்.
ம் ம்
இப்போ நீங்கள் வெளியிருந்து வாங்கும்போது அதை எப்படி சார் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க?
அதுதான் எங்கள் எக்ஸ்பீரியன்ஸுங்க.
ஆ.
அதுதான் பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் அனுபவம். எங்களை எங்களால் எங்கள் பண்ணையிலேருந்து எந்த குவாலிட்டியில் எடுக்க முடியுமோ அதே குவாலிட்டியில் வாங்க முடியும்.
ம்.
அதிகமான எண்ணிக்கையில் கூட வாங்க முடியும். ஏன்னா எங்கள் பண்ணையில் உருவாக்க முடியாது அதிகமான எண்ணிக்கையில்.
ம்.
ஆனால் வாங்குறப்ப எங்களுக்கு வாஸ்ட் ஏரியாங்க. ஆல்மோஸ்ட் சவுத் இந்தியா ஃபுல்லாக இருந்து வாங்குறோம் நாங்கள். First quality ten months goats, ten மந்த்ஸ்க்குள்ளே இருக்கிற கோட்ஸ் தான் நாங்கள் கடைக்கு வாங்குகிறோம்.
மூணு வருஷமாக இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
ஒரு நாளைக்கு எவ்வளோ ஆடுகள் வந்து மீட்டுக்கு போகுது? ஒரு இல்லை ஒரு தோராயமாக ஒரு மாதத்துக்கு எவ்வளோ கிலோ வந்து சப்ளை பண்ணுறீங்க?
ஆவரேஜாக first year ten crore turn over பண்ணுங்க.
ஓ
ஃபஸ்ட் இயர் ஃபஸ்ட் இயருங்க.
ஓ
இப்போ மூணாவது வருஷம், அடுத்த வருஷம் ஃபிஃப்டி க்ரோர்ஸ் போடலான்னு ஒரு பிளானில் இருக்குது.
ஓ ஃபிஃப்டி க்ரோஸ் வந்துருச்சுங்களா உங்களுக்கு?
அதுதான் எங்களோட பிளான். ஃபிஃப்டி க்ரோர்ஸ் டேர்ன் ஓவர் பண்ணணும்.
எத்தனை பிரான்ச்சஸ் சார் இருக்கும்?
மூணு பிரான்ச் இருக்குங்க.
ஆ.
எங்களுக்கு இப்போ பிரான்ச் கணக்கை விட ஆன்லைன் ஆப் வந்ததுனால ஃபுல் coimbatore டோட்டல்.
ஓ ஓ இப்போ பிரான்ச்சஸ் பிரச்சனை இல்லை.
இப்போ பிரான்ச்சே எங்களுக்கு கணக்கு இல்லை.
ஆ.
எங்களுக்கு coimbatore இல் ஒரு இடத்துல இருந்தால் கூட போதும், எல்லாமே பண்ணி.
இந்த பிஸ்னஸ் அடுத்த கட்டமாக கொண்டு போகிறதுக்கு ஏதாவது பிளான் இருக்கா இல்லை என்னென்ன?
இப்போ வந்து coimbatore ஃபுல்லாக பண்ணுறாங்க. அடுத்தடுத்து மெட்ராஸுங்க, பெங்களூர், ஹைதராபாத், சவுத் இந்தியா ஃபுல்லாக நாங்கள் பண்ணுறதா தான் எங்களோட ப்ராக்ரஸே. அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரம் அதுக்கு எல்லாத்துக்கும் வேலை நடந்துகிட்ருக்கு. ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே ஆல் ஓவர் சவுத் இந்தியா எங்களோட brand village meat shop brand navaladi ஃபார்ம்ஸோட village meat shop வந்து கம்பல்சரி எல்லாத்துக்கும் சவுத் இந்தியா ஃபுல்லாக தரமான கறி தரமான விலையில் கட்டாயம் கொடுப்போம்.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் தமிழ் மேட்ரிமோனி ஆப். தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.